மழை இருந்தது, மண்ணும் இருந்தது. மனிதன் வந்ததும் மொழி மலர்ந்தது. கடல் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற நதி வருமுன் மணல் வரும் முன் முன் தோன்றிய என் மூத்த மொழி தமிழே உன்னை வணங்குகிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், எல்லோரும் வாசிக்க வேண்டும், வாசிப்பு எல்லோராலும் நேசிக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காகவே இந்த புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பில் இன்று இந்த நிகழ்வு அரங்கேறப்படுகிறது. இந்த நிகழ்வில் துவக்கமாக வரவேற்பது நம் அனைவரின் கடமை. இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்க திரு ரவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவரையும் புத்தகம் வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களது குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். குமிழ்முனை புத்தக வாசிப்பு வண்டின்னு ஒரு குடும்பம். கலை வளர்மணி சக்திவேலன் அவங்க வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம். ஆக 3 மன்றம் சேர்ந்து உங்களை வரவேற்கிறோம். செலிம் சார் அவர்களையும் அல்பர்ட் சார் அவர்களையும் எங்களது புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து நெடுஞ்சாலை செல்வராஜ், கவிஞர் செல்வராஜ் அவர்களையும் புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ராஜ்குமார் சார் அவர்களையும் வருக வருக என நற்பணி மன்றம் சார்பாக வரவேற்கிறோம். இந்த எழுத்தாளர் சாந்தி அக்கா அவர்களையும் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எழுத்தாளர் அரவிந்த் அவர்களையும் நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். ஆசிரியர் கலை நன்மணி முத்துபாரதி அவர்களை நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்ததாக புதிதாக நமது நற்பணி மன்றத்திற்கு வருகை தந்துள்ள மாணவிகளை லட்சுமி லாவண்யா அவர்களையும் அனிதா மாதவி அவர்களையும் கெப்சிபால் அவர்களையும் எங்களது நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமான செல்வின் சார் அவர்களையும் நற்பணி மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.